ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தின் கடைசி பாகம். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை மிகுந்தவர். அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு அவருடைய கிருபையை அளவில்லாமல் கொடுக்கிற தேவன் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகிறது. தேவனுடைய கிருபை நமக்கு ஏன் அவசியம் என்று பார்த்தோமானால், புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இன்றைக்கு நம்ம இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது தேவனுடைய சுத்த கிருபையே என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய கிருபை நமக்கு இல்லாவிட்டால் நாம் என்றைக்கும் நிர்மூலமாயிருப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்ப்போமானால் எத்தனை தடவைகள் நாம் நம்முடைய உயிருக்கு ஆபத்தாக நாம் இந்த உலகத்திலே காணப்பட்டோம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தனைகள், அவமானங்கள், பிரச்சனைகள், சத்துருக்கள் என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மை காப்பாற்றி இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்கிறோமானால் அது தேவனுடைய கிருபை என்பது நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. சங்கீதங்களின் புஸ்தகம் 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய கால்கள் சறுக்கிறது. நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள், தேவைகள், ஏதோ ஒரு கஷ்டங்கள் வந்ததென்றால் நம்முடைய கால் சறுக்கிறது என்று சொல்லும் பொழுது தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறது. கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கினால் நாம் கால் சறுக்கி விழுந்து விட மாட்டோம். நாம் அந்த பிரச்சனையிலிருந்து எழும்பி விடுவோம். ஹல்லேலூயா. அப்படியே மூன்றாவதாக எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ரட்சிப்பு என்பது எவ்வளவு விலையேறப்பெற்றது தெரியுமா? அதை நாம் கோடி கணக்கில் ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டுமென்றால்தான் அதற்குரிய மதிப்பு தெரியும். அது கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, அதை விட விலை மதிப்புள்ளது. அப்படிப்பட்ட ரட்சிப்பு நமக்கு எப்படி கிடைத்தது?
கிருபையினாலே, தேவனுடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நாம் பாவம் செய்யாததினாலேயோ நாம் நீதி செய்கிறதுனாலேயோ அல்ல நாம் ரட்சிக்கப்பட்டது. நம்முடைய கிரியைகளினாலே நாம் ரட்சிக்கப்படவில்லை. தேவன் நம்மேல் வைத்த கிருபையினாலே தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்து அவருடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்து நம்மை ரட்சிக்கப்பட வைத்தார். இது தேவனுடைய ஈவு. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவனுடைய கிருபை நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார். இந்த கிருபை எப்படி கிடைக்கும்? புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது. நாம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலை தோறும் தேவனுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறதாம். புது புது கிருபைகளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதிகாலை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். நாம் கர்த்தரை அதிகாலையிலே தேடுவோம், அனுதினமும் புது கிருபைகளை பெற்றுக்கொள்ளுவோம், மகிழுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம், விடுவிக்கப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வேளையிலும் கர்த்தருடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்வீராக. நாங்கள் நிர்மூலமாகாமல் பிரச்சனைகளினாலே தேவைகளினாலே அமிழ்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் எங்களை பாதுகாத்து உம்முடைய சித்தம் செய்ய ஆசீர்வதிக்கப்பட, ரட்சிக்கப்பட, இம்மையிலும் மறுமையிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.